ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் நிறைவுற்று இருபத்தி ஐந்தாயிரம் பேரிடத்திலிருந்து அழைப்புகள் வரப்பெற்று மிகப்பெரிய அளவிலான மருத்துவ சேவை என்கின்ற வகையில் சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற டாக்டர் அரவிந்த் அவர்களே, பெருமதிப்புக்குரிய ஐயப்பன் அவர்களே, இந்த சிறப்பான சேவையை முன்னெடுத்து ஆயிரத்தி ஐநூறு நாட்களும் ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக இதை தொடர்ந்து கண்காணித்து சிறப்புற வழிநடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் பரதின பரணிதரன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய மகேஷ் அவர்களே, டாக்டர் மகேஷ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் திங்கள் இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஹெல்ப்லைன் தொடங்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் அதை தொடர்ந்து கண்காணித்து வரப்பெற்ற எல்லா அழைப்புகளுக்கும் பதிலளித்து வரப்பெற்ற எல்லா அழைப்புகளுக்கும் சரியான தீர்வையும் சொல்லி ஒரு சேவை ஆற்றுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் செய்யப்படுகிற இந்த அதி அற்புதமான செய்கை என்பது உண்மையில் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. பொதுவாகவே இந்த இருபத்தி ஐந்தாயிரம் பேரிடத்திலிருந்து அழைப்புகள் வரப்பெற்றிருக்கிறது என்றால் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும் ஏதாவது பாதிப்புக்குள்ளாகி நோயின் தன்மை அதிகரித்து எந்த வகையிலாவது நமக்கு உதவி கிடைக்கும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு தான் இந்த அமைப்பை தொடர்பு கொண்டிருப்பார்கள். ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு ஒரு மக நல்ல மகிழ்ச்சியை தந்த ஒரு நல்ல ஒரு திட்டமாக இது இருக்கிறது என்பதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. டாக்டர் பரணிதரன் அவர்களை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாயிரம் பேர் மட்டும் இல்லை, இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றாக நானும் கூட அவருடைய பேஷண்ட்டு தான். எனக்கும் ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் டயபெட்டிக் பேஷண்ட். அதில் முப்பது ஆண்டுகளாக நீரிழிவு நோயின் தாக்கத்தை சந்தித்து அதோடவே வாழ்ந்து கொண்டிருப்பவன். சமீப காலமாக டாக்டர் பரணிதரன் அவர்களிடத்தில் தான் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக நான் சிகிச்சை பெற்று வருகிறேன். அந்த வகையில் திரு பரணிதரன் அவர்கள் இந்த நீரிழிவு நோயில் ஒரு மிகப்பெரிய நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர். காவேரி மருத்துவமனையில் ம மருத்துவமனையிலிருந்து இந்த நீரிழிவு நோய்க்கான இந்த பிரத்யேகமான இந்த நிகழ்வுகளின் மூலம் ஒரு சிறப்பான சேவையை ஆற்றி வருகிறார். அதற்காக நான் அவருக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உலக அளவில் தமிழ்நாடு குறித்து பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அரவிந்தன் சார் பேசும்போது இங்கே சொன்னார், அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகின் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு மருத்துவ சேவைக்கு, மருத்துவ சுற்றுலாவுக்கு வருகிறார்கள் என்றாலும் அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் வருவது தமிழ்நாட்டிற்கு. இந்தியாவுக்கு வருகிற நூறு பேரில் இருபத்தி ஐந்து பேர் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்று நான் இது நானாக சொல்லுகிற ஒரு தகவல் அல்ல, இந்தியாவின் இன்றைக்கு சுற்றுலாத்துறை இன்றைக்கு சொல்லியிருக்கிற ஒரு மகத்தான செய்தி. அந்த வகையில் ஆண்டொன்றுக்கு ஒரு பதினைந்து லட்சம் பேர் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மருத்துவ சுற்றுலாவுக்காக வருகிறார்கள், மருத்துவ பயனை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம், நான் doctor K Bharanidharan, senior consultant diabetologist, Kauvery ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து diabetes helpline twenty four bar seven கட்டணமில்லா அந்த தொலைபேசி எண் டயபெட்டிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த கடந்த ஐந்து வருஷமாக நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் மோர் தென் இருபத்தஞ்சாயிரம் பீப்புளுக்கு மேலே அவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் அதை பற்றி எல்லாமே நிவர்த்தி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து இது அஞ்சு வருஷம் தாண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு நா நாட்களுக்கு மேலே கடந்திருக்கோம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ டயபெட்டிஸ் வந்துட்டாலே நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ டயபெட்டிஸ் வந்தால் நம்ம கை பாதிக்கும், கண் பாதிக்கும், கால் பாதிக்கும் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கான தீர்வுகளுக்கு ஒரு ஹெல்ப்லைன், ஒரு பாயிண்ட் ஆஃப் கேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கேர்னு பார்த்தீங்கன்னா இந்த டயபெட்டிஸ் ஹெல்ப்லைன். ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் எந்த நேரத்துலையும் இருபத்தி நாலு மணி நேரமாக ஒரு டயபெட்டிக் எஜுகேட்டட் டீம் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு எக்ஸ்பர்ட் டீம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சரியான ஒரு பதில் தேவை. அதுக்காக தான் இந்த டயபெட்டிஸ் ஹெல்ப்லைன் கோவிட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் ஆரம்பிச்சது, இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கோம். இன்னும் மக்களுக்கு வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு ஆகும்போது அது எப்படி நம்ம வந்து குணப்படுத்தணும், எந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும், சுகர்ஸ் ஹை ஆச்சுன்னா எந்த லெவலுக்கு மேலே நம்ம வந்து வீட்டில் ட்ரீட் பண்ணுறது கஷ்டம், அது ஹாஸ்பிட்டல் கொண்டாடணும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். முக்கியமாக டயபெட்டிஸ் எடுத்தாலே டயட்டை பற்றி நிறைய சந்தேகம் இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் வந்து அவங்க கேட்கணும் அப்படின்னா இந்த diabetes helpline triple eight zero two triple eight zero two அந்த நம்பர் வந்து ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இதை வந்து ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் மட்டும் இல்லை, லைஃப் லைன் நம்பர்னே சொல்லலாம். ஸோ எந்த நேரத்துலையும் வந்து இன்னைக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கடந்த ஆயிரத்தி ஐநூறு நாட்களை தாண்டி இருபத்தி நாலு மணி நேரம் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, கரெக்ட். ஸோ இப்போ வந்து டயபெட்டிஸ்ன்னு எடுத்துட்டா நம்ம கரெக்ட் சுகர் செக் பண்ணுறது மட்டும் இல்லை, காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து எந்த நேரத்தில் வேணால் வரலாம். இப்போ வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க, நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோ சுகர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுக்கு பக்கத்தில் டாக்டர் இருக்க முடியாது. அவங்களுக்கு என்ன மாதிரி உதவி நம்ம தேவை அப்படின்னா அவங்க அந்த டைமில் ஹெல்ப் பண்ணலாம். இப்போ டயபெட்டிஸ்னால ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் பாதிக்கிறது. அப்போ வந்து அவங்களுடைய மெடிசன்ஸ் எடுக்கும்போது சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு சுகர்ஸ் லோ ஆகி அந்த டைமில் எமர்ஜென்சியில் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு இமீடியட்டாக ஒரு உதவி பண்ணுறது தான் இந்த டயபெட்டிஸ்.
டைப் டூ ஒன்று
Type two type one difference என்னன்னு கேட்டிங்கன்னா, டைப் டூ டயபெட்டிஸில் வந்து இன்சுலின் உற்பத்தி இருக்கும், அது வந்து சரியான முறையில் வேலை செய்யாது. அது உங்களுக்கு வந்து இன்சுலின் இல்லாமல் நம்ம மாத்திரையில குணப்படுத்த முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து லாங் ஸ்டாண்டிங் டயபெட்டிஸ் போனால் தான் இன்சுலின் தேவைப்படும். அதே டைப் ஒன் டயபெட்டிஸ் எடுத்துட்டா கணையத்தில் இன்சுலின் உற்பத்தி இருக்காது. அவங்களுக்கு வந்து இன்சுலின் இருந்தால் தான் சர்வே ஆக முடியும். ஸோ அவங்களுக்கு இன்சுலின் இல்லாமல் வாழ்ந்த type one difference, type two one type one difference. So இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டயபெட்டிஸ் வந்து இருபத்தைந்து வயதுக்கு மேலே மேலேயே வர ஆரம்பிக்குது. முன்னாடிலாம் நாற்பது வயசுக்கு மேலே இருந்த டயபெட்டிஸ் வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு. அதனால இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தாலே ஸோ நம்ம வந்து ஒரு சர்க்கரையோட அளவை வந்து செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. So prevention is better than cure. வருமுன் காப்போம் அப்படிதான் முக்கியம். ஸோ அதனால வந்து செக் பண்ணுறதுல தப்பு இல்லை. சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்து செக் பண்ணுறதோட முன்னாடி செக் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து உடல் பருமன்ன்றதே வந்து டயபெட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்துது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ கணையத்தில் உற்பத்தி ஆகிற இன்சுலின் வந்து அது சரியான முறையில் வேலை செய்யல. அது வந்து ஒபீஸ் உடம உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு அது அதிகமான இருக்கு. அதே அவங்க உடல் எடையை குறைச்சாங்கன்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகும், சுகர்ஸ் வராமல் தடுக்கும். இப்போ தின்னா இருக்கவங்க, அதாவது இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து உடல் பருமனே இல்லை, ஆனால் வந்து ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கும் டயபெட்டிஸ் வருது. அவங்களுக்கு என்னன்னா நம்ம ஆர்கன்ஸ், அதாவது விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உறுப்புகளில் வந்து கொழுப்புகள் சேர்றதுனால இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உற்பத்தி ஆகும்.